ஜெய்குரு. இன்னைக்கு தியானம் சம்பந்தமா எப்படி பண்றது, அதன் அடிப்படை விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முக்கியமா நிறைய பேத்துக்கு தியானம் பண்றதுக்கு ஆர்வம் நிறையா இருக்கும். ஆனா எப்படி பண்றது என்னங்கிறது ஒரு தடுமாற்றம், ஒரு தயக்கம், ஒரு பயம் இருக்கும். அந்த உள்ளார்ந்து நம்ம பைப்பத்துலேயே வந்து இருக்கும். நம்ம எல்லாருமே அந்த இறைநிலை நோக்கி போகணும், நம்ம அங்கே தான் வந்திருக்கோம், அதை நோக்கி போகணுங்கிறத பற்றி இருக்கும். ஆனால் அந்த பயங்கிறது இருக்கிறனால நம்ம அதை வந்து தள்ளி போட்டு இருப்போம். நம்ம நாளைக்கு பண்ணிக்கலாம், கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், அது எப்படி செய்யறது, யார் சொல்லி தருவா, நமக்கு எதுவுமே தெரியாது. அது ரொம்ப எளிமையாக அழகாக பரமஹம்ச யோகானந்தர் வந்து சிம்பிளாக சொல்லிருக்காரு. அது இந்த வீடியோ பின்னாடி பார்க்க போறீங்க. ஒரு தியானம் பண்ணுறதுனா எப்படி நம்ம உடம்ப வச்சுக்கிறது, சுற்றுப்புற சூழலை எப்படி எளிமையாக நம்ம அமைச்சிக்கிறது, தியானம் பண்ணுறதுக்கு தக்கன நம்மளோட சுற்றுப்புறத்தில் இருக்க சின்ன சின்ன விஷயங்களை எப்படி சின்னதாக மாற்றி அமைச்சா நம்ம எப்படி நல்லா பண்ண முடியும், நம்ம உடம்ப வந்து தியானம் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஒரு பொசிஷனில் உட்காந்தா உட்கார அமரும் நிலை எப்படி இருந்தால் நம்ம எளிமையாக தியானம் பண்ண முடியும் அப்படிங்கிற ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப அழகாகவும் இந்த வீடியோ சொல்லியிருக்காங்க. நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி நம்ம தியானம் பண்ணலாம் என்னன்ட்டு. ஃபர்தராக தியானம் பண்ணி கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த ஃபியூச்சராக இதில் நிறைய விஷயம், அற்புதமான விஷயங்கள் நிறையா இருக்குது. முக்கியமாக அந்த கிரியாங்கிறது ஒரு அற்புதமான பொக்கிஷமான விஷயம். அது பரமஹம்ச யோகானந்த சுவாமிகள் வந்து நம்ம அந்த முத்தி அடையிறதுக்கும், இறைநிலை உணர்றதுக்கும், பிறவா நிலை அடையிறதுக்கும் இந்த கிரியா ரொம்ப அற்புதமாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே ஆசிரமங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க எளிமையாக அவங்களுக்கு சொல்லி தருவாங்க. எல்லா ஊர்லேயுமே தியான மையங்கள் இருக்குது. ISS of India அப்படின்னு போட்டு அதில் சர்ச் பண்ண ஆட்டோமேட்டிக் கண்டுபிடிச்சிடலாம். இல்லை என் நம்பர் இதில் போட்டிருக்கேன், நீங்கள் தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எங்கே நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ, உதாரணத்துக்கு நீங்கள் காஞ்சிபுரில் இருக்கீங்க, இல்லை கன்னியாகுமரி இருக்கீங்க, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அந்த பகுதியில் இருக்க தியான மையத்தோட அட்ரஸை நான் வந்து கொடுத்துருவேன். நெட்டில் போட்டாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் எல்லோரும் கற்றுக்கிட்டு ரொம்ப எளிமையாக அழகாக தியானம் பண்ணலாம். கிரியாங்கிறது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை, ரொம்ப அற்புதமான ஒரு இறைநிலை நோக்கி பயணத்துக்கு ஒரு அடிப்படையான விஷயம் அந்த தியானம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து பரமஹம்ச யோகானந்தர் எழுதியிருக்க ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகத்தை வாசிச்சுனாவே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் தியானம் பண்ணுறதுக்கு டெக்னிக்கை வந்து அவங்க ஆசிரமத்தில் சமைச்சு சொல்லி தருவாங்க. நம்ம எளிமையாக அதை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோம்னா மிகப்பெரிய லெவலில் வாழ்க்கையில் மாற்றமும் உயர்வும் கிடைக்கும். இந்த பிரிவிலேயே நம்ம பிரிவின் நோக்கத்தை அடையிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். அது இதுக்கப்புறம் வர்ற வீடியோவை நீங்கள் முழுமையாக பொறுமையாக பாருங்கள். இது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் எனக்கு விளக்குறேன். ரொம்ப நன்றி. ஜெய்குரு.
வணக்கம். தியானம் செய்வது எப்படிங்கிறத பத்தி ஒரு வழிகாட்டுதல் குறிப்பை நீங்க பகிர்ந்திருக்கீங்க.
ஆமா.
இன்னைக்கு இதுல இருக்கிற அடிப்படை படிகளை நாம கொஞ்சம் விரிவாக அலச போறோம். நாம பல தடவை தியானம் செய்ய முயற்சி செஞ்சிருப்போம். ஆனா அந்த மனசு மட்டும் எங்கெங்கேயோ ஓடிட்டே இருக்கும்.
அதுதான் பெரிய சவால்.
இந்த குறிப்பை பார்க்கும்போது ஒருவேளை நாம ஆரம்பிக்கிறதுலே எங்கேயோ தப்பு பண்றோமோன்னு தோணுது. அதனால என்ன செய்யணுங்கிறத தாண்டி அதை ஏன் அப்படி செய்யணும்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். வாங்க இத பத்தி ஆழமா பேசலாம்.
நீங்க சொன்னது ரொம்ப சரி. இந்த குறிப்பு பார்க்க சின்னதா இருந்தாலும் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
மனசை அமைதிப்படுத்துறது எப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி
அதுக்கு அடித்தளம் எப்படி போடணும்னு சொல்லுது.
கரெக்ட். இது முக்கியமா ரெண்டு பகுதிகளை மையப்படுத்துது. ஒன்னு, தியானத்துக்கான சரியான இடத்தை தயார் செய்யறது. இன்னொன்னு, நம்ம உடம்ப சரியான அமர்வு நிலைக்கு கொண்டு வர்றது.
அதாவது புறச்சூழல், அப்புறம் அகச்சூழல்.
மிக சரியா சொன்னீங்க. ஒரு நல்ல தியான பயிற்சிக்கு இந்த ரெண்டுமே அஸ்திவாரம்னு இந்த வழிகாட்டி ரொம்ப தெளிவா சொல்லுது.
சரி, அப்போ நம்ம வெளியிலிருந்து உள்ள போவோம். முதல்ல இடத்தை தயார் செய்யறது. அமைதியான, தொந்தரவில்லாத இடமா இருக்கணும்னு சொல்றது பொதுவான அறிவுரை தான்.
ஆமா, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா இதுல உங்களுடைய சொந்த வழிபாட்டு இடத்தை உருவாக்குங்கள்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாட்டு இடம்ங்கிற வார்த்தை இது ஏதோ மத ரீதியான விஷயமோன்னு தோண வைக்குது. தியானத்துக்காக மட்டுமே ஒரு தனி இடத்தை உருவாக்குறதோட உண்மையான முக்கியத்துவம் என்ன?
இது ஒரு அருமையான கேள்வி. வழிபாட்டு இடம்னதும் நமக்கு மதம் சார்ந்த எண்ணம் வர்றது இயல்புதான். ஆனா இங்க அதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. ஒரு குறிப்பிட்ட இடத்தை நீங்க தியானத்துக்காக மட்டுமே அர்ப்பணிக்கும் போது அந்த இடத்துக்கும் உங்க மனசுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் தொடர்பு உருவாகுது.
ஓ, அப்படியா?
ஆமா, நீங்க அந்த இடத்துல போய் உக்காந்தாலே போதும், உங்க மனசு தானா தியான நிலைக்கு தயாராக ஆரம்பிச்சிடும்.
அதாவது ஒரு பழக்கத்தை உருவாக்குற மாதிரி ஒரு இடத்தையே தியானத்துக்காக பழக்கப்படுத்துறோம். காலையில காஃபி குடிக்கிற கப்ப பார்த்ததும் காஃபி ஞாபகம் வர்ற மாதிரி, அப்படிதானே?
மிகச்சரியான உதாரணம். அது ஒரு உளவியல் தூண்டுதலா மாறிடுது. ஒவ்வொரு நாளும் அதே இடத்துல அதே நோக்கத்துக்காக நீங்க உட்காரும்போது அந்த சூழலே உங்க மனசை அமைதிப்படுத்த ஆரம்பிச்சிடும்.
உலகத்து கவலையெல்லாம் அந்த ரூமுக்கு வெளியிலே விட்டுட்டு வர்ற மாதிரி.
ஆமா, அந்த இடம் உங்க மனசுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கும். சரி, இது அமைதியா இருக்க வேண்டிய நேரம்.
இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. நடைமுறைக்கும் ஏத்த மாதிரி இருக்கு. சரி, அடுத்ததா இருக்கைய பத்தி ஒரு குறிப்பு இருக்கு. இதுதான் எனக்கு கொஞ்சம் விசித்திரமா பட்டது.
சொல்லுங்க.
கம்பளி போர்வை இல்லைன்னா பட்டு துணிய விரிச்சு அது மேல உட்கார சொல்லுது. காரணம் என்னன்னா, நுட்பமான பூமி ஓட்டங்களின் கீழ்நோக்கிய இழுவையிலிருந்து இருக்கைய பாதுகாக்கும்னு போட்டிருக்கு. இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. இத எப்படி புரிஞ்சுக்கிறது? இது உண்மையா?
நீங்க கேக்குறது புரியுது. இது இந்த தியான பாரம்பரியத்துல இருக்கிற ஒரு ஆழமான கொள்கையை காட்டுது. இது வெறும் உடம்புக்கு வசதிக்காக சொன்னதா நம்ம எடுத்துக்க முடியாது.
அப்போ இதுக்கு பின்னாடி வேற அர்த்தம் இருக்கா?
ஆமா, இந்த வழிகாட்டி பிரகாரம் இது உடம்போட ஆற்றல் களத்தை பாதுகாக்கிறது சம்பந்தப்பட்டது. பூமிக்கு ஒரு ஈர்ப்பு விசை இருக்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி நுட்பமான ஆற்றல் மட்டங்கள்லயும் சில ஓட்டங்கள் இருக்குன்னு இந்த தத்துவங்கள் நம்புது.
அந்த நுட்பமான பூமி ஓட்டங்கள்னா என்ன?
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. தியானத்தின் போது நாம நம்ம ஆற்றலை, அதாவது உயிராற்றலை மேல் நோக்கி உயர் உணர்வு நிலையை நோக்கி திருப்ப முயற்சி செய்யறோம்னு இந்த வழிகாட்டி சொல்லுது.
சரி.
அப்போ இந்த பூமி ஓட்டங்கள் ஒரு கீழ்நோக்கிய இழுவிசையை ஏற்படுத்தலாம். அதனால கம்பளி இல்லனா பட்டு மாதிரி இயற்கையான மின் கடத்தா பொருட்கள் ஒரு காப்பு மாதிரி செயல்பட்டு நம்ம உடம்போட ஆற்றல் கீழே சிதறிடாம பாதுகாக்க உதவும்னு நம்பப்படுது.
ஓ, ஒரு மின்சுற்றை இன்சுலேட் பண்ற மாதிரி.
கரெக்ட். தியானங்கிறது மனசை ஒருமுகப்படுத்துறது மட்டும் இல்ல, உடலோட நுட்பமான ஆற்றல்களோட இயங்குறதுங்கிறதையும் இது காட்டுது.
ஆஹா, முதல் படியிலேயே ரெண்டு முக்கியமான பாடங்கள். ஒன்னு, மனச பழக்கப்படுத்த ஒரு தனி இடம். ரெண்டு, உடம்போட ஆற்றலை பாதுகாக்க சரியான இருக்கை. சரி, நம்ம தியான கூட்ட தயார் பண்ணிட்டோம். இப்போ உடம்பை எப்படி தயார் செய்யறது?
ஆமா, இப்போ நாம அமர்வு நிலைக்கு வர்றோம். தியானத்துக்கான தயாரிப்புகள்ல இதுதான் மிக மிக முக்கியம்னு சொல்லலாம்.
ஆமா, இந்த குறிப்பு அத ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. தியானத்திற்கான முதல் இன்றியமையாத தேவைகளில் ஒன்று சரியான அமர்வு நிலைன்னு அழுத்தமா சொல்லுது. குறிப்பா நிமிர்ந்த முதுகுத்தண்டோட அவசியத்தை திரும்ப திரும்ப சொல்லுது. சும்மா உட்காரும் போதே பெரியவங்க நிமிர்ந்து உட்காருன்னு சொல்வாங்க. ஆனா தியானத்துல இதுக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்?
இதற்கான காரணம் ரொம்ப ஆழமானது, அதே சமயம் அறிவியல் பூர்வமானது. இந்த வழிகாட்டி என்ன சொல்லுதுன்னா, பக்தர் தன் மனத்தையும் உயிராற்றலையும் மூளை முதுகுத்தண்டு அச்சின் ஊடாக மூளையில் உள்ள உயர் உணர்வுநல மையங்களுக்கு செலுத்த முற்படும் போது முறையற்ற அமர்வு நிலையால் முதுகுத்தண்டு நரம்புகள்ல அழுத்தம் ஏற்படக்கூடாது.
ஓ, இதுதான் மையப்புள்ளியா?
ஆமா.
அதாவது முதுகுத்தண்ட ஒரு ஆற்றல் நெடுஞ்சாலை மாதிரி பார்க்கணும். அதுல எந்த டிராபிக் ஜாமும் இருக்கக்கூடாது.
அருமையான உருவகம். அதுதான் சரியான பார்வை. முதுகுத்தண்டுங்கிறது வெறும் எலும்பு தொகுப்பு இல்ல, அது நம்ம மத்திய நரம்பு மண்டலத்தோட மெயின் ரோடு.
ஆமா.
நீங்க கூன் போட்டு உட்காரும்போது அந்த நெடுஞ்சாலையில ஸ்பீட் பிரேக்கர் போட்ட மாதிரி நரம்புகள்ல அழுத்தம் ஏற்படுது. தியானத்தோட நோக்கமே உயிராற்றலை தடையின்றி மேல் நோக்கி அனுப்புறதுன்னா அந்த பாதை எந்த நெரிசலும் இல்லாம நேரா இருக்கணும்.
அப்போ நிமிர்ந்து உட்காருதுங்கிறது உடம்ப சரியா வைக்கிறது மட்டும் இல்ல, ஆற்றல் தடையின்றி பாயறதுக்கான ஒரு வழி.
சரியா சொன்னீங்க.
இது நாள் வரைக்கும் நிமிர்ந்து உட்கார்றது ஒரு நல்ல பழக்கம்னு மட்டும்தான் நினைச்சேன். ஆனா அது ஆற்றல் ஓட்டத்துக்கே அத்தியாவசியம்னு இப்போ புரியுது. சரி, இந்த குறிப்புல பரமஹம்ச யோகானந்தர் பரிந்துரைத்த ஒரு ஸ்பெசிபிக்கான அமர்வு நிலை பத்தி ரொம்ப தெளிவா விவரிச்சிருக்காங்க.
ஆமா, ஒவ்வொரு படியும் சொல்லியிருக்காங்க.
கைப்பிடி இல்லாத நாற்காலி, பாதங்கள் தரையில தட்டையா இருக்கணும், முதுகுத்தண்டு நேரா, வயிறு உள்ள, மார்பு வெளியில, தோள்பட்ட பின்ன, இப்படி நிறைய இருக்கு. இத ஒவ்வொன்னா பாப்போமா?
கண்டிப்பா. முதல்ல கைப்பிடி இல்லாத நாற்காலி. ஏன் கைப்பிடி இருக்கக்கூடாது?
நாம அதுல சாஞ்சிடுவோம்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். கைப்பிடி இருந்தா நாம இயல்பாவே அதுல சாஞ்சிடுவோம். இது நம்ம முதுகுத்தண்டோட நேர்கோட்டை மாத்திரும்.
ஆமா, அது சரிதான். அதுல பாரத்தை போட்டுடுவோம். பாதங்கள் தரையில தட்டையா இருக்கணுங்கிறது எதுக்கு?
இது உடம்புக்கு ஒரு நிலையான சமநிலையான அடித்தளத்தை கொடுக்குது. நம்மள பூமியோட நல்லா நிலை நிறுத்துது. அதோட இன்னொரு பெரிய நன்மை என்னன்னா, கால் மடக்க முடியாதவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க கூட எளிதா தியானம் பண்ணலாம்.
சரி, அடித்தளம் உறுதியாயிடுச்சு. அடுத்ததா நிமிர்ந்த முதுகுத்தண்டு, உள்ளிழுத்த வயிறு, விரிந்த மார்பு, பின்தள்ளிய தோள்கள். இந்த கட்டளைகளை கேட்கும்போது இது ஒரு ராணுவ வீரரோட தோரணம் மாதிரி இருக்கே.
தியானம்னா தளர்வா அமைதியா இருக்கணும் தானே நினைப்போம். ஆனா இந்த அமர்வு நிலை ரொம்ப இறுக்கமா தெரியுதே. இந்த முரண்பாட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. பாக்குறதுக்கு இது கடினமா தெரிஞ்சாலும் இதோட விளைவு அதுக்கு நேர்மாறானது.
அப்படியா?
ஆமா. வயித்த லேசா உள்ள இழுத்து மார்பை விரிக்கும்போது உங்க முதுகு தண்டு இயற்கையாவே நேராயிடும். இந்த நிலையில உங்க எலும்புக்கூடு தான் உங்க உடம்போட பாரத்தை தாங்கிக்குது, தசைகள் இல்ல.
ஓ, அப்படியா? நாம கூன் போட்டு உட்காரும்போது நம்ம தசைகள் தான் அந்த வேலையை செய்யுது, அதனால சீக்கிரம் சோர்ந்துடுது. ஆனா சரியா உட்காரும்போது எலும்புகள் வேலையை எடுத்துக்கிறதால தசைகள் தளர்வா இருக்கலாம்.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த அமர்வு நிலை உடம்ப விழிப்பு நிலையில வைக்குது. ஆனா இறுக்கமா இல்லாம ஒரு நல்லா கட்டின கோபுரம் மாதிரி அது தானாவே நிக்கும். அப்போதான் நுரையீரலும் முழுசா விரிஞ்சு ஆழமான சுவாசத்துக்கு வழிவகுக்கும்.
அருமை. இப்போ அந்த கைகளின் நிலைக்கு வருவோம். உள்ளங்கைகள் மேல் நோக்கியவாறு கைகளை கால்கள் மீது தொடைகளும் வயிற்று பகுதியும் சேரும் இடத்தில் வைக்க வேண்டும்னு சொல்லியிருக்கு. இதுக்கு என்ன காரணம்?
இதுக்கு ரெண்டு முக்கிய காரணம். ஒன்னு, நடைமுறை காரணம். உடல் முன்னாடி சாயாம இருக்கு. உங்க கைகளை இந்த இடத்துல வைக்கும்போது அது ஒரு நங்கூரம் மாதிரி செயல்பட்டு நீங்க முன்னாடி குனியறத தடுக்கும்.
சரி.
ரெண்டாவது ஆற்றல் ரீதியான காரணம். பல தியான மரபுகள்ல உள்ளங்கைகள் மேல்நோக்கி இருக்கிறது பிரபஞ்ச ஆற்றலை வாங்க தயாரா இருக்குவதோட அடையாளம்னு சொல்லுவாங்க. இது உடலோட ஆற்றல் சுழற்சியை நிறைவு செய்து ஒரு நிலையான தளர்வான நிலையை உருவாக்குது.
ஆக மனசோட வேலைக்கு தயாராக நாம முதல்ல உடம்ப ஒரு நிலையான கச்சிதமான ஒரு கட்டமைப்பா உருவாக்குறோம். ஒரு இசைக்கருவிய சுருதி சேர்க்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, சரியா சொன்னீங்க.
குறிப்புல சொல்ற மாதிரி சரியான அமர்வு நிலையை அடைஞ்சிட்டா உடல் நிலையான ஆனால் தளர்வாக இருக்கும். அப்போ உடம்ப பத்தி நினைக்கவே தேவையில்லை.
அதுதான் இலக்கு. உடம்புல எந்த வலியோ அசௌகரியமும் இல்லாம இருந்தாதான் நாம உடம்ப மறந்துட்டு மனசுக்குள்ள போக முடியும். அதனாலதான் ஒரு தசைய கூட அசைக்காம முழுமையாக அசைவற்று இருப்பது சாத்தியமாகிறதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இடம் தயாராயிடுச்சு, உடலும் ஒரு சிற்பம் மாதிரி அசைவில்லாம இருக்கு. அடுத்தது என்ன? இப்போ மனதை என்ன செய்யணும்? இந்த வழிகாட்டியோட கடைசி அறிவுறுத்தல் என்ன?
இந்த இறுதிப்படிதான் இதுவரைக்கும் செஞ்ச அத்தனை தயாரிப்பையும் அதோட நோக்கத்தோட இணைக்குது. இது கவனத்தை உடம்புல இருந்து மனசுக்கு மாத்துது. வழிகாட்டி ரொம்ப தெளிவா சொல்லுது, கண்களை மூடி உங்கள் பார்வையை சிரமமின்றி மெதுவாக புருவ மையத்திற்கு மேல் நோக்கி உயர்த்துங்கள்.
கண்களை மூடிட்டு கண் விழிகளை லேசா மேல திருப்புறது. ஆனா சிரமமின்றிங்கிற வார்த்தை இங்க ரொம்ப முக்கியம்னு தோணுது. அதுல எந்த அழுத்தமும் இருக்கக்கூடாது இல்லையா?
ஆமா, அது மிக மிக முக்கியம். எந்த விதமான ஜோரோ சிரமமோ இருக்கவே கூடாது. இது ஒரு மென்மையான இயல்பான பார்வை.
அந்த புருவ மத்திய ஒருமுகப்பாட்டின் இருப்பிடம்னு தெய்வீக உணர்வு கொண்ட ஆன்மீக கண்ணும் சொல்லியிருக்காங்க. அப்போ இது வெறுமனே கண்களை மேல திருப்புறது இல்ல, கவனத்தை ஒரு குறிப்பிட்ட உள்மையத்துக்கு கொண்டு போறது.
கரெக்டா சொன்னீங்க. இந்த தத்துவத்தின்படி அது ரெண்டுமே தான். உடல் ரீதியா பார்த்தா புருவ மத்திங்கிறது மூளையோட முன்மடல் பகுதிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு.
அந்த மூளை பகுதி தான் கவனம், உயர்நிலை சிந்தனை இதுக்கெல்லாம் காரணம். ஆன்மீக ரீதியா இந்த இடத்தை ஆக்யா சக்கரம் அல்லது மூன்றாவது கண்ணுன்னு சொல்லுவாங்க. இது உள்ளுணர்வு, ஞானத்தோட மையம்னு கருதப்படுது.
அப்போ நம்ம கவனத்தையும் உயிராற்றலையும் அந்த மையத்தை நோக்கி செலுத்துறோம். ஒரு கேமராவோட லென்ஸ ஒரு புள்ளியில ஃபோக்கஸ் பண்ற மாதிரி.
மிகச்சரியான ஒப்புமை. இடம், இருக்கை, அமர்வு நிலை, அசைவின்மைன்னு நம்ம செஞ்ச எல்லாமே இந்த ஒரு இறுதிச் செயலுக்காகத்தான். கவனத்தை வெளி உலகத்திலிருந்து உள்நோக்கி ஒரு உயர் உணர்வு நிலை மையத்துக்கு திருப்புறதுக்கு.
அப்படியானால் இந்த வழிகாட்டியிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் தொகுத்து பார்த்தா, தியானம்ங்கிறது சும்மா கண்ணை மூடிட்டு அமைதியா இருக்க முயற்சி பண்றது மட்டும் இல்ல.
கண்டிப்பா இல்ல.
நீங்க உட்கார துணியில இருந்து உங்க பார்வையின் திசை வரைக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் உடலோட ஆற்றலை நிர்வகிக்கிறதுக்கும் மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்கு.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. ஒவ்வொரு படியும் அடுத்த படிக்கு அடித்தளம். அமைதியான இடம் மனசை தயார் செய்து, சரியான அமர்வு நிலை ஆற்றல் பாதையை திறக்குது.
கடைசியா கவனத்தை குவிப்பது தியானத்தோட உண்மையான பயணத்தை தொடங்குது.
ஆமா, இது ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த செயல்முறை.
இந்த உரையாடல் இந்த வழிகாட்டியோட வரிகளுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான தர்க்கத்தை புரிஞ்சுக்க ரொம்ப உதவியா இருந்துச்சு. வெறும் இதை செய்யுங்கிறத தாண்டி இதை ஏன் செய்யறோம்னு கேக்குறது ஒரு தெளிவான பார்வையை தருது.
இது உங்களுக்காக ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. மன ரீதியான ஒரு பயிற்சிக்காக உடல் ரீதியான தயாரிப்புகளை இவ்வளவு நுணுக்கமா இந்த வழிகாட்டி சொல்லுது இல்லையா?
ஆமா.
இதே மாதிரி கவனத்தை உங்க உடல் சூழலுக்கும் உடல் நிலைக்கும் நீங்க செய்யற மத்த மன ரீதியான வேலைகளுக்கும், அதாவது ஒரு முக்கியமான தேர்வுக்காக படிக்கும் போது இல்ல ஒரு சிக்கலுக்கு தீர்வு காணும் போது கொடுத்தா என்ன ஆகும்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா?
நல்ல கேள்வி.
அடுத்த முறை நீங்க ஒரு வேலையில முழுசா கவனம் செலுத்த விரும்பும்போது ஒரு நிமிஷம் எடுத்து உங்க முதுகுத்தண்டை நேராக்கி உடம்ப சமநிலைப்படுத்தி உங்க கவனத்தை ஒருமுகப்படுத்தி பாருங்க. அந்த செயலோட தரத்துல என்ன மாற்றம் ஏற்படுதுன்னு நீங்களே உணரலாம்.